அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நான் டோட்டல் expense ratio பற்றி பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம youtube சேனலான kfetatamil youtube பக்கத்தை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம youtube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு வந்து கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டின் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இன்றைய ஒரு பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த expense ratio. நம்ம வந்து இதை டிஇஆர்னு சொல்லி கருது கருதுறாங்க, டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏஎம்சிஸ், அப்புறம் அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான ப்ராடக்ட்ஸ் வந்து investing ப்ராடக்ட்ஸ் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பல வகைகள் இருக்குது. அதில் எக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, டெட் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, ultra short term mutual fund இருக்குது, லிக்விட் மியூச்சுவல் ஃபண்டுன்னு இருக்குது. அதே மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ வகை வகையான மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரியான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோஸை கூட அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து சார்ஜ் பண்ணும். ஸோ இந்த expense ratio வந்து ஃபிக்ஸடாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வேரியபிளாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோத்தில் மாற்றங்கள் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு கம்மியான expense ratio இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த expense ratio எப்போ வேணுமாரோ ஏற்றுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இப்போது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐபின்னு சொல்லக்கூடிய சிஸ்டமேட்டிக் investment பிளான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா lump sum investment. Systematic investment plan அப்படின்னா மாதம் மாதம் ஒரு தொகையை வந்து குறிப்பிட்ட தொகையை வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் வந்து, அதாவது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இது அசெட்ஸில் வந்து வாங்குறதுக்காக நீங்கள் அதை வந்து போடுறீங்க, பேங்க்லேருந்து டிடெக்ட் ஆகும் பணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஆட்டோ மேண்டேட்டுன்னு செட் பண்ணியிருப்பீங்க பேங்க்கில், அதன் வழியாக உங்களுக்கு அது கட் ஆகிட்டே இருக்கும் பணம். ரெண்டாவது ஆப்ஷன் லம்சம் investing. அதாவது ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் உங்ககிட்ட இருக்குன்னா அதை வந்து நீங்கள் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் க குறைஞ்ச expense ratio இருக்குது, பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து முதலீடு பண்ணுறீங்க. ஸோ இப்படி பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கும்னு சொல்லி நம்மளால் கணிக்கவே முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த expense ratio மாறுறதுனால உங்களுடைய ரிட்டர்ன்ஸில் கூட இந்த இம்பேக்ட் வந்து அதில் இருக்கும் அப்படின்றது. அதே போல் சில மியூச்சுவல் ஃபண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் விட்ரா பண்ணுறீங்கன்னா எக்ஸிட் லோடை வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. திருப்பி வந்து நீங்கள் பணத்தை வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா எக்ஸிட் லோட் சார்ஜ் பண்ணாங்கன்னா உங்ககிட்ட வந்திருக்கக்கூடிய அந்த லாபம் என்ன இருக்குது, அதில் ஒரு பங்கு எக்ஸிட் லோடுக்கும் போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம். அது போக உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்னு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. Long term capital gain tax அப்படின்றது வந்து பத்து பர்சன்ட் இருந்துச்சு. So short term capital gain tax பத் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட்டாக ஏற்றிருக்காங்க புது பட்ஜெட்டில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்மில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா ஒரு லட்சத்துக்கு மேலே இருந்தால் பத்து பர்சன்ட் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி டிடிஎஸ். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதை ப பன்னெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆக்கியிருக்காங்க, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே அப்படின்ற ஒரு விஷயம் பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க.
இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறீங்க, ஒரு ப்ரொஜெக்ஷன் நீங்கள் பார்க்குறீங்க, ஆன்லைனில் எஸ்ஐபி கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ எஸ்ஐபி போடுறீங்க அல்லது லம்சம் நீங்கள் எவ்வளோ போடுறீங்க, ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. அதில் எவ்வளோ வருஷத்துக்கு நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுறீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு அதில் வேரியபிள் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் கூட மாற்றி மாற்றி நீங்கள் பார்த்துக்கலாம். பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த estimated investment amount, estimated returns ரெண்டுமே வந்து ஒரு பை சார்ட்டில் வந்து அது ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் மறக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்க, அதாவது அந்த மியூச்சுவல் ஃபண்டை விற்றுட்டு நீங்கள் வெளியே எடுக்கக்கூடிய ஒரு பணம் என்ன இருக்கோ அந்த பணத்தோட ஆக்சுவல் மதிப்பு என்ன அப்படின்றது தான் நம்ம பார்க்குறதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளேஷன்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பணத்தை வந்து கரைச்சிரும் அப்படின்ற விஷயம். ஒரு பொருள் வந்து ஒரு வருஷம் வாங்குறீங்க, முதல் வருஷம் வாங்குற ஒரு பொருளோட விலையும் அதை ரெண்டாவது வருஷத்தில் வாங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளோட விலையை வந்து ஏறி இருக்கும் அப்படின்றது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பணவீக்கம் அல்லது இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம். ஸோ இந்த இன்ஃப்ளேஷனுடைய தாக்கம் வந்து உங்களுடைய ரிட்டர்ன்ஸில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நம்ம கவனிக்கணும். இந்த எஸ்ஐபியோ இந்த லம்சம் கால்குலேட்டரோ இதை பற்றி சொல்லாது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த இன்ஃப்ளேஷன் ஃபிக்ஸடாக இருக்கும்னு சொல்லி கூட யாராலையும் சொல்ல முடியாது. சில நேரங்களில் டபுள் டிஜிட்டாக கூட இன்ஃப்ளேஷன் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் இன்ஃப்ளேஷனாக இருக்கக்கூடிய நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த பணம் வந்து சீக்கிரமாக தன்னுடைய மதிப்பை வந்து இழந்துரும் அப்படின்றது இந்த இன்ஃப்ளேஷனுடைய நோக்கமே. ஸோ முக்கியமான ரெண்டாவது ஒரு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ளேஷனை தவிர்த்து பார்க்குறப்போ டேக்ஸு. இப்போ வந்து நீங்கள் வருமான வரி கட்டுறீங்கன்னா அந்த வருமான வரிக்கு வந்து ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே வந்து எந்த விதமான டேக்ஸ் கட்டுற அவசியம் இல்லை அப்படின்றாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே இருந்தால் தான் கட்டணும் அப்படின்றாங்க புது பட்ஜெட்டில். ஸோ இன்னொரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம்னு பார்க்குறப்போ அப்போ வந்து என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்மளால் கணிக்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேக்ஸோடைய கான்செப்டில் பார்க்குறப்போ உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு இருக்குது, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு இருக்குது. இதுலேயும் கூட உங்களோட investment டை நீங்கள் லிக்விடேட் பண்ணுறீங்க, பணத்தை வெளியே எடுக்கிறீங்கன்றப்போ இது கூட கரைஞ்சிரும், அந்த பணம் வந்து அரசாங்கத்துக்கு போயிருன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. இது ரெண்டையும் தவிர்த்து மூணாவது ஒரு விஷயம் தான் இந்த எக்ஸிட் லோடு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த expense ratio. எக்ஸிட் லோடு நான் சொன்ன மாதிரி குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா, அது நீங்கள் எடுக்காமல் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா இந்த expense ratio வந்து நீங்கள் மாதம் மாதமும் சார்ஜ் பண்ணுவாங்க. அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா லம்சமாக நீங்கள் போட்டிங்கனாலும் அந்த expense ratio சார்ஜ் ஆக தான் போகும். ஸோ ஒரு ஃபிக்ஸ்டான expense ratio வந்து எந்த ஃபண்ட் ஃபண்ட் ஹவுஸும் வைக்காது, அதை ஏற்றிக்கிட்டு தான் போவாங்க காலத்துக்கு ஏற்ப. ஸோ உங்கள் முதலீடு வந்து அதிகமாக போட போட நீங்கள் பணத்தை பண்ண, அதாவது இன்வெஸ்ட் பண்ண பண்ண இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது உங்களுக்கு கண்ணில் வந்து பார்க்குறப்போ point one five point two ஃபைவ்னு சொல்லலாம். ஒரு ஐநூறுரூவாய் சிப்புக்கு வந்து அந்த பாயிண்ட் ஒன் ஃபைவோ பாயிண்ட் டூ ஃபைவோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் ஒரு குறைஞ்ச தொகையாக உங்கள் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் நீங்கள் அதை காம்பவுண்ட் ஆகிட்டே போகும் அந்த பணம் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியில் போடுறப்போ. அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் மறுபடியும் நீங்கள் லம்சம் மூலமாக போடுறப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டிங் ஆகிற எஃபெக்ட்னால பணம் வந்து இன்னும் வளர்ச்சி ஆகுமே ஒழிய இறங்காதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அப்போ வளர்ச்சி ஆகிருக்கக்கூடிய ஒரு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருந்துறப்போ அந்த கோடியில் வந்து point one five point two ஃபைவ்ன்றது ஒரு மிகப்பெரிய தொகையாக தான் இருக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவாக டிடெக்ட் ஆகுறப்போ. இது எல்லாத்தையும் தவிர்த்து வந்து பார்க்குறப்போ நீங்கள் பணம் எடுக்கிறப்போ, அதாவது நீங்கள் லிக்விடேட் பண்ணுறீங்க அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து வித்துட்டு பணமாக வெளியே எடுக்கிறப்போ அந்த காலகட்டத்தில் அந்த ஆண்டில் stockmarket கிராஷ் ஆகி ஒரு நாற்பது சதவீதமோ இல்லை அறுபது சதவீதமோ கிராஷ் ஆகிறக்கூட சான்சஸ் இருக்குது. அதனால் ரிஸ்க்ன்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த டோட்டல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது பெரும்பாலும் இருக்கக்கூடிய உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஒரு பார்ட்டாக வந்து அது போகுது, அந்த செலவு வந்து ஆகும் அப்படின்றது நீங்கள் மனதில் வச்சுக்கணும். Once you want to liquidate it, அந்த பணத்தை வந்து வெளியே எடுக்கிறப்போ. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவோடைய ஒரு விஷயமே, டோட்டல் expense ratio. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதாவது இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் நம்ம youtube இல் அந்த வீடியோஸுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதே போலவே மறக்காமல் நம்ம youtube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றாட ஃபினான்ஷியல் தகவல்கள் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.